لله رب العالمين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان الحميد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل للمؤمنين يغضوا من أبصارهم ويحفظوا فروجهم ذلك أزكى مِنْ الله خبير بما يصنعون ألا الله من نجل الله من بيره كن رأى بكره ويرد الْمَنِي محمد الرسول الله صلى الله عليه وسلم أوله الميلا من من இல்லாமல் ஆளுமே இன்றைய தினம் நாம் போதிய அமைத்த நிறைவான நல்ல தூளி எல்லாம் புரியவான முழுமையான பூர்ணமான உடல் சுகத்தை எல்லாம் சேர்வாக்குவானாக மன நிம்மதியை எல்லாம் தருவானாக முகானினுடைய ரக்மத்தை முழுமையாக அல்லா நமக்கு சொந்தமாக்கி தருவானாக புனிதம் நிறைந்த ரமகானின் பார்க்கத்தினால் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட அல்லா நோக்கி செய்வானாகும் உயர்ந்த சொர்க்கத்தையும் அல்லாஹுவின் மேலான பொருத்தத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் நேற்றைய தினம் குறிப்பிட்டது போல சூரத்து நூர் என்ற சூறாவினுடைய தொடர்ச்சி இன்று ஓதப்பட்டது சூரத்து நூர் ஒரு அரஜு இருக்கும் ஆனால் நாம் குறிப்பிட்டது போல நாம் ஒவ்வொருவர்களும் அந்த சூறாவை படிக்கத்தக்க அளவுக்கு உள்ள அம்மாவின் அறிவுரைகள் நிறைந்து இருக்கிறது தனி மனித ஒழுக்கங்களை பற்றி பேசுகிறது அந்த சூறா ஒரு குடும்பத்தின் ஒழுங்குகள் ஒழுக்கங்கள் குறித்து பேசுகிறது அந்த சூறா சமூகத்தினுடைய ஒழுங்குகள் குறித்து பேசுகிறது அந்த சூறா இப்படி எல்லா ஒழுக்கங்களையும் ஒழுங்குகளையும் சொன்னாலும் கூட ஆயிஷா ரலியல்லாஹு அன்னகாவுக்காக இறக்கப்பட்ட அந்த சூராவினுடைய தொடர் ஆயத்துக்கள் சமூகத்தில் என்னென்ன பிரச்சனைகளை மனிதர்கள் சந்திக்கிறார்களோ அத்தனை ஒழுங்குகளை பற்றியும் அல்லாஹ் குறிப்பிடுகிறார்கள் உதாரணமாக குடும்பத்தினுடைய விஷயத்துல நல்லா பேசும்போது போது பரத முறைகள் அல்ல இல்லா இந்த சூறாவளத்தான் அல்ல சொல்றான் ஒரு பெண் யாரிடத்துல எல்லாம் ஹிஜாப பேணன் யாரிடத்துல எல்லாம் பரதாவ பேணன் யார் ஒரு பெண்ணுக்கு மகரம் யார் மஹரம் அப்படி நீங்க எங்கேயாவது குரவான்ல நீங்க படிக்கணும்னா இந்த சூறாவளி உள்ள ஆயத்தை நீங்க படிச்சா போதும் இந்த சூறாவளி அல்லாவுத்தால ஒரு பெண்ணுக்கு யார் யாரும் மகரம் யார் யார் மகரம் இல்லை யார் மகரம் என்று சொல்லப்பட்டிருக்கிறதோ இவர்களை தவிர மற்றவர்கள் எல்லாம் ஒரு பெண்ணுக்கு அந்நியர்கள் அல்லா இந்த ஆயத்தில் அல்லா தெளிவாக ஒரு ஆயத்தில் அல்லா இந்த வரிசையா சொல்றான் ஒரு பெண் யார் இல்லை இல்லாம் மகரம் யார் இல்லாம் அவருடைய கணவன் அடுத்து அவருடைய தந்தை மாமனார் சகோதரர்கள் சகோதரனுடைய மக்கள் சகோதரிகளுடைய மக்கள் அதே மாதிரி மற்ற பெண்கள் இவர்களுடைய விஷயங்களில் எல்லாம் விஷயங்கள் மகள்மியத்தை அல்லாஹால சொல்றான் இவங்களை தவிர உள்ள மற்றவர்களை எல்லாம் அந்நியர்கள் என்று அல்லாஹ் பேசுகிறார் அதே மாதிரி சமூகத்தினுடைய ஒழுங்குகள் மற்றவங்களுடைய வீட்டிற்கு நீங்க போனா யார் யாருடைய வீட்டிற்கு போனா முன்கூட்டியே அழைக்கப்பட்டு இல்லாமல் உணவுக்காக சொல்லப்படாமல் போன இடத்துல சாப்பிட சொல்றாங்க அல்லாஹ் சொல்றாங்க நீங்க உரிமையோடு சாப்பிடலாம் யார் யார் இடத்துல அல்லா உத்தரம் உங்களுடைய பெற்றோர்கள் பாப்பா அம்மா சகோதரர் சகோதரிகள் சாட்சி சாச்சா மாமா மாமி அப்படி வரிசை அடுக்கிறான் அந்த வரிசையில நல்லா கடைசி உங்களுடைய நண்பர்கள் உங்களுடைய பரிசுத்தமான ஆத்மார்த்தமா பழகிற நண்பர் நண்பர்கள் உங்களுடைய வீட்டுக்கெல்லாம் நீங்க போன சேர்ந்து வீட்டுல உட்காந்து சாப்பிடலாம் போன இடத்துல சொன்னா நீங்க தாராளமா உரிமை எடுத்து சாப்பிடுங்க ஆனா ஒரே ஒரு விஷயம் போய் தான் வீட்டுக்கு போகும்போது சரான் வீட்டுக்கு போங்க ஒழுங்குகளை சொல்றான் பிள்ளைகளை சின்ன சின்ன பிள்ளைகளை நம்ம மற்றவங்களுடைய வீட்டுக்கு அனுப்பும் போது எந்தெந்த நேரத்துல எல்லாம் அனுப்பலாம் எந்த நேரத்துல அனுப்ப கூடாது சின்ன பிள்ளைங்க தான் சின்ன பிள்ளைகளாக இருந்தாலும் கூட ஏழு வயசு ஆறு வயசு உள்ள பிள்ளைகளை மற்றவங்களுடைய வீட்டுக்கு போனால் என்ன ஒழுக்கங்களை சொல்லி கொடுக்கணும் எந்த நேரத்துல நீங்க அனுப்ப கூடாது எந்த நேரத்துல எல்லாம் அனுமதி கேட்டுட்டு போகணும் எப்ப சலான் சொல்லிட்டு போகணும் எப்படி சலான் சொல்லணும் அனுமதி கிடைச்சா எப்படி எப்படி கதவை தட்டணும் அனுமதி கிடைக்கலனா என்ன செய்யணும் எல்லா விஷயங்களையும் அல்லாஹ் இதுல பேசுறான் இந்த சூரத்து நூறுல அப்ப இந்த சூர் இந்த நூறுங்கிற இந்த சூறா இருக்கிற இது ஒளி அது வாழ்க்கைக்கான ஒளி அவர் தனி ஒழுக்கம் ஒரு குடும்பத்தினுடைய ஒழுக்கம் ஒரு சமூகத்தினுடைய ஒழுக்கம் எல்லா விஷயங்களை பற்றி பேசுகிறது அந்த வரிசையில் அல்லாஹ் அல்லாஹு தாலா தனி மனித ஒழுக்கம் என்று அல்லாஹ் பேச ஆரம்பிக்கிறான் சொல்லுங்கள் அவர்கள் தங்களுடைய கற்பை பாதுகாக்க வேண்டும் அவர்கள் பார்வையை தாழ்த்தி கொள்ளட்டும் அவர்களுடைய கற்பை அவர்கள் பாதுகாக்கட்டும் கற்பு என்பது அது பெண்களுக்கு மட்டும் சொந்தமானது கிடையாது கற்புழுக்கம் என்பது குலான் அல்லா ஆணுக்கும் கற்பொழுக்கம் உண்டு இன்னும் சொல்ல போனால்

அவனோட ஈமானை பாதுகாக்கிறதுக்கு அவன் அமலை பாதுகாக்கிறதுக்கு அவனுடைய கண்ணியத்தை பாதுகாக்கிறதுக்கு அரபுல வந்து ஒரு பழமொழி சொல்லுவாங்க அரபு பழமொழின்னு சொல்லிட்டு ஒரு நீ வெக்கிட்டா நீ என்ன வேணாலும் செஞ்சிக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க அரபுல ஹயாங்கிறது வெக்கம்ங்கிறது சாதாரண விஷயம் விஷயங்கள் அது வெட்கம்தான் நம்மளுக்கு சமூகத்தில் பாதுகாக்குது முதல் முதலில் அல்லாஹுத்தால மனிதர்களுக்கு முதல் முதலில் சோதித்தது அந்த வெட்கத்தை தான் அல்லாவுத்தாவு சொர்க்கத்தில் ஆதம் அடைகீசலாகவும் அம்மா அழகீசலாமும் அந்த தடுக்கப்பட்ட மரத்தினுடைய கனிகளை சாப்பிட்டாங்க குரான் அல்லாஹ் சொல்றா சாப்பிட்ட உடனே ஃபபதத்லஹுமா சௌஹாந்த ஹுமா சொர்க்கத்தில் இரண்டு பேர்களுடைய ஆடைகள் உருவப்பட்டது ரெண்டு பேர்களும் நிறுவனமாக்கப்பட்டார்கள்

ஆணுக்கும் பொருத்தம் பெண்ணுக்கும் பொருத்தமானது வெட்க உணர்வுங்கிறது ஒரு நோமிலுக்கு இருந்து சின்ன வாழ்க்கையில எல்லா சூழ்நிலைகளிலும் கற்பொழுக்கம்ங்கிறது ரொம்ப முக்கியமானது குறிப்பாக இளைஞர்கள் சிறுவர்கள் ஒரு ஏழு எட்டு வயசு இருக்கிற பாத்திமாருடைய எல்லா ஒண்ணுதான் ஏழு எட்டு வயசு இருக்கும் நபிசலந்தாளே செல்லம் காபால தோல்ந்துகிட்டு இருக்கும் போது அவங்க மேல ஒரு பெரிய ஒட்டகத்தினுடைய கொடவை தூக்கி போட்டாங்க நபிசலந்தாலை செல்லம் எழுந்திருக்க முடியாம திணறாங்க எட்டு வயசு இருக்கிற பாத்திமாவில் தான் ஓடி வந்து அதை தூக்குறதுக்கு முயற்சி அந்த கூட பார்த்து சொன்னாங்க பாத்திமா உன் கழுத்து திறந்து இருக்கிறது நீ ஸ்காஃப வச்சு நல்ல மூடு அந்நியர்கள் நீ சுற்றி இருக்கிறாங்கன்னு நம்ம செல்லி செல்லம் ஒரு எட்டு வயசு பிள்ளைக்கு செல்லலாவே செல்லம் நீ ஸ்காஃப சரியா போடு உன் கழுத்து கூட தெரியக்கூடாதுன்னு சொல்றாங்கன்னு சொன்னா அப்போ பிள்ளைகளுக்கு நாம உரிய காலத்துல அந்த ஹயாங்கிற வெக்க உணர்வை நாம கொடுக்கணும் வெக்கமும் ஈமானும் அது சரிசமமானது ஈமான் இருக்கிற இடத்துல வெக்கம் இருக்கும் வெக்கம் தான் ஈமான் இருக்கும் ஒரு மனுஷன்ல இருந்து போயிடுச்சுன்னா ஈமானும் போயிடும் தனி மனித ஒழுக்கங்களை பாதுகாக்கிறதுல வெக்கம் ரொம்ப முக்கியம் ஆயிஷா ரெடியெல்லாம் சொல்லுவாங்க செல்லல்லா வாழைகோ செல்லம் என் கணவர் அடக்கம் செய்யப்பட்டிருப்பது என் தான் என் வீட்டுல செல்லாலை செலவு அடக்கம் செய்யப்பட்டார்கள் நான் போய் அவங்க சேர்த்து செய்யறதுக்கு போவேன் அந்த அறைக்குள்ள நான் போய் செல்லாலை சில சாதாரணமா நான் இருப்பேன் அதுக்கு பின்னால கொஞ்சம் ரெண்டரை வருஷம் கழிச்சு என் வாப்பு அபுபக்கர் வெளியில்லா மூத்தானாங்க அபூபக்கர் வெளியில்லா மூத்தான பொழுது ரசுல்லா பக்கத்திலேயே அடக்கம் செய்யப்படணும்னு கேட்டாங்க கேட்கிற பொழுதே நன்சல்லாகும் அவங்களோடு நான் அடக்கம் செய்ய படணும் அபூக்கர் ரெடியுல்லாக சொல்லும் ஒரு வாரத்தை சேர்த்து சொன்னாங்க மௌத்தா போகும்போது நான் மௌத்தா போயிட்டா என்ன தொலை வச்சு குளிப்பாட்டி குளிப்பாட்டி தொலை வச்சு எல்லாத்தையும் முடிச்சுட்டு அடக்கம் செய்யறதுக்கு முன்னால என் மக ஆயிஷாவுடைய வீட்டுல செல்லாடி செல்லம் பக்கத்தில் அவங்க நெஞ்சுக்கு பக்கத்துல நான் அடக்கம் செய்யப்படணும்னு எனக்கு ஆசையா இருக்குது இந்த காலமெல்லாம் நான் ரசிகளோடு வாழ்ந்த நம்பியோடய நான் அடையா ஆனால் கொண்டு வந்து என் மகளுடைய வீட்டினுடைய வாசல்ல வச்சிட்டு நீங்க அனுமதி கேளுங்க முகமது செல்லா அலிஸ்ல திட்ட செல்லா அலி சொல்லம் அனுமதி தந்தா மட்டும்தான் என் ஜனாசா வீட்டுக்குள்ள போகணும்னு வசித்து பண்ணான் எல்லாம் அதே மாதிரி குளிப்பாட்டி கபம் எல்லா வேலையும் முடிச்சிட்டு வச்சு முடிச்சு கொண்டு வந்து வச்சாங்க செல்லா அலி சொல்லம் உள்ள இருந்து ரசூல் செல்லா அலிஸ்வலம் அழைத்தார்கள் ஹபீபை நேசரை நேசரோடு சேர்த்துவீங்க உள்ளே இருந்து சத்தம் வந்துச்சு நேசரோடு சேர்த்துருங்க அந்த சப்தம் பல பேர்களுக்கு மனசு அந்த பாக்கியம் அது தனி பாக்கியம் அது எல்லாரும் சலாந்து சொல்றாங்க செல்லா அழைச்சலம் கண்டிப்பா பதில் சொல்றாங்க இல்லையா நம்ம போய் அங்க போய் ரவுகாலன்னு நம்ம எத்தனையோ பேர் சலாந்து சொல்லியிருப்போம் ஆனா எத்தனையோ பேர்களுக்கு சலாம் செல்லா அழைச்சலம் கண்டிப்பா பதில் சொல்லுவாங்க ஆனா பதில கேட்டவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க சில பேர்களுக்கு அந்த அந்த நசீபை கொடுத்துருக்கிறான் முகமது சல்லா அலி செல்ல ஒரு ஒருத்தர் சொல்றாரு ஒரு சஹாபி சொன்னாங்க நான் எப்பொழுதெல்லாம் போய் சொல்லலாம் சொல்லுவேன் சொல்லா அலி செல்லத்தினுடைய பதில் நான் கேட்டிருக்கேங்கிறாங்க அந்த சஹாபி குழு பெரிய பாக்கியம் அது நசீபு பல பேர்களுக்கு முகமது சல்லா அலி செல்லம் செயல் இல்லை எனவே இப்போ ஐஷா அம்மா சொல்றாங்க செல்லா அலி செல்லம் மூத்தா போனாங்க என் வீட்டில் அடக்கம் செய்யப்பட்டார்கள் பின்பு என் வாப்பா ஒஃபாத்தானும் என் வாப்பா அவங்க அடக்கம் செய்யப்பட்டு நான் ரெண்டு பேரும் சேர செய்யறதுக்கு போவேன் செல்லல்லா அழிசலம் செய்ய போவேன் என் வாப்பாவது ஆனா சாதாரணமாக அந்த அறைக்குள்ள நான் போகவேன் பரதாடையில ரெண்டு பேரும் மகரம் ரெண்டு பேரும் மகரம் அதுக்கு ஒரே ஒரு இடம் இருந்துச்சு இன்னொரு இடம் இருக்குது என் வீட்டுல ரெண்டே ரெண்டு இடம்தான் இருக்குது ரெண்டு மட்டும் அடக்கம் செய்ய முடியும் ரெண்டு பேருக்கு ஆனால் ஒரு இடத்தை எனக்காக வைக்கிறந்தேன் இன்னொரு இடத்தை செல்லல்ல செல்லம் சொன்னார்கள் பின்னால் வரக்கூடிய ஈசா அலீஸ்வலாத்திற்காக ஒரு இடம் வைங்கன்னு செல்லாழிசலம் சொன்னார்கள் நான் ஆயிஷா மாட்டேன் பின்னால் வரக்கூடிய ஈஷா ர ஈஷலாம் பசுமுலுக்கு அடக்கம் செய்யப்படுவார்கள் அதற்காக ஒரு இடம் ஆயிஷா அம்மாவுடைய வீட்டில் பாக்கியமான ஐஷார் ரதி அல்லாமஹா வாழ்க்கை பெரிய பாக்கியமான அல்லாஹ் இப்போ உலகத்தினுடைய உத்தமர்கள் அவங்களுடைய வீட்டில் அடக்கம் செய்யப்பட்டு வீடுங்கிறது ஒரு பெரிய வீடெல்லாம் கிடையாது ஐஷார் ரதி அல்லாமனக சொல்லுவாங்க என் வீடு எப்படின்னா நான் படுத்து இருப்பேன் செல் ஆஃபீஸெல்லாம் தஞ்சை தருவாங்க

நான் உமர் அலி இல்லாஹ் தேர்ந்தெடுக்கிறேன்னு அந்த இடத்தை கொடுத்துட்டாங்க ஆனால் ஐஷா அலி இல்லாஹ் சொல்கிறாங்க இவ்வளவு நாட்கள் என் வீட்டினுடைய ஒரு பகுதியாக நான் வந்து போய் கொண்டிருந்தேன் எப்போ உமர் அலி இல்லாஹ் அடக்கம் செய்யப்பட்டார்களோ அப்பொழுது நான் அந்த போகிறதாக இருந்தால் முழுமையாக பர்தாவினுடைய ஹிஜாப பேணி தான் உள்ள போகங்கிறான் மௌத்தானவங்க தானே கபுர்ல இருக்கிறவங்க தானே அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறவங்க தானே வான மஷ்தூதத்து நான் முழுமையாக போர்வையை போர்த்திக் கொண்டு உள்ளே செல்லுவேன் கபுராதிகளிடம் கூட ஹிஜாபை பேணனும் சொல்ற மார்க்கம் கபூரிலே அடக்கம் செய்யப்பட்டிருந்தால் செல்லாலை செல்லும் ஒரு நாள் ஒரு அப்துல்லா உம்மு மக்தூமும் ஒரு சஹாபி வந்து செல்லாலை செல்ல பேசிட்டு இருந்தாங்க ஆயிஷா அலி எல்லாம் அவசா அம்மான்னு ரெண்டு பேரும் செல்லாலை செல்ல பக்கத்திலேயே நின்று அவர் என்ன பேசுறாங்கன்னு பார்த்துட்டு இருந்தாங்க அவர் பார்வை தெரியாதவர் யாரு அப்துல்லா இப்போ மக்தூம்

குறிப்பாக ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஒரு பெண் தன்னுடைய தலையில் வைத்து நடக்கிற காலடி சப்தம் கூட உரமா வச்சு நடக்க வேண்டாம் உங்க காலனுடைய கொழுசு மொத்தம் உங்களுக்கு கேட்ட கூடாதுன்னு இப்படி சொல்றாங்களா நீங்க காலில் போட்டிருக்கிற கொலுசு சப்தம் அந்நியர்கள் ஈர்த்திடக்கூடாது அதனால நீ மெதுவா தான் வச்சு நடக்கணுங்கிற அல்லாஹு இப்படி ஒவ்வொன்றாக அல்லாஹ் அந்த ஒழுங்குகளை பத்தி ஒழுக்கங்களை பத்தி வெக்க உணர்வுகளை பத்தி ரபுலாலுமே அல்லாஹு தாரா பேசுகிறார் ஒரே ஒரு சம்பவம் ஞாபகம் வந்தது நான் சொல்றேன் கேரளாவினுடைய ஒரு மிகச்சிறந்த அறிஞர் இந்த சம்பவத்தை அவர் குறிப்பிடுகிறார் பாகிஸ்தானுடைய துல்பு காரும் தங்களுடைய கிதாபுடைய இந்த சம்பவத்தை குறிப்பிடறாரு ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபதாவது நூற்றாண்டில் பத்துக்கு பின்னால் நடந்த ஒரு நிகழ்ச்சி கனடாவில் உள்ள ஒரு மிகச்சிறந்த ஒரு கிறிஸ்டின் தான் ஒரு பெண்ணு ஒரு சிறந்த படிப்பாளி ஒரு முஸ்லீம் இளைஞரை வந்து அந்த பெண்ணை வந்து காதலிக்கிறாங்க ரெண்டு பேர்களுக்கும் மத்தியில் இந்த காதல் ஏற்படுது இப்போது திருமணம் செய்து கொள்ளலாம் என்றால் நினைக்கிறாங்க இந்த முஸ்லீம் இளைஞர் தன்னுடைய குடும்பத்தில் சொல்கிறாரு இந்த மாதிரி நான் இப்படி பெண்ணை வந்து கி திருமணம் செய்யலாம்னு நினைக்கிறேன்னு சொன்னப்போ நம்ம இஸ்லாத்தில் வந்து அது சாத்தியம் இல்லாது நான் முஸ்லீமை கல்யாணம் பண்ண முடியாது அப்படி கல்யாணம் முடிச்சு அப்படி வாழ்ந்தால் அது விபச்சார வாழ்க்காது எத்தனை வருஷம் வாழ்ந்தாலும் அது விபச்சாரம் தான் அது அதனால அது சரியை தனுமதிக்கலை அப்படின்னு சொன்ன உடனே இப்போ இதுக்கு ஒரே வழிதான் இருக்குது இஸ்லாத்துக்கு வராங்கன்னு சொன்னால் அது வேற பிரச்சனை பார்த்து மாதிரி சொன்ன உடனே கேட்ட உடனே அந்த அம்மாவும் இஸ்லாத்துக்கு வரேன்னு சொல்லிடுச்சு ஆனால் அந்த ஆங்கில பெண் அதை ஒரு உறுதியா நான் இஸ்லாத்துக்கு வர்றதுக்கு முன்னால நான் எனக்கு ஒரு ஆறு மாசம் டைம் வேணும் நான் இஸ்லாத்தை பத்தி படிக்கணும் அப்படின்னு சொல்லிச்சு அதுக்குண்டான எனக்கு எல்லா இதையும் ஏற்பாடு செஞ்சு கொடுங்கன்னு சொன்ன உடனே இவரும் சரின் இஸ்லாத்தை பத்தி பொதுவாக கண்டின் பொறுத்த வரைக்கும் எந்த ஒன்றை போனாலும் டீப்பா போவாங்க சும்மா மேலோட்டமாலாம் வந்து படிச்சு அப்படிலாம் கிடையாது எதில் போனாலும் ரிசர்ச் பண்ணுவாங்க அவங்க அப்படி அந்த பெண் வந்து இஸ்லாத்தை நான் வந்து சும்மா நீங்க சொல்றீங்கிறதுனால தான் இஸ்லாத்துக்கு வர முடியாது நான் வந்து இஸ்லாத்தை பத்தி படிக்கணும் அதுக்கு உண்டான புக்ஸு அதுக்கு உண்டான என்னென்னலாம் இருக்குதோ ஆடியோ இருக்குது இஸ்லாத்தை பத்தி என்ன தெரிஞ்சுக்கணும் சைட் இருக்குது வெப்சைட்டு எல்லாத்தையுமே இவர் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாரு ஆறு மாசம் விசுவாசத்தை பற்றி முழுசாக ரிசர்ச் பண்ணட்டும் அப்போ ஆறு மாதத்துக்கு பின்னால் கல்யாணத்தை வச்சுக்கலாங்கிற மாதிரி பேசி முடிச்சுட்டாங்க சரி ஆறு மாதம் வரைக்கும் இந்த ரிசர்ச் பண்ணுறது குரான் குரானை கொடுத்தாரு ஹதீஸை கொடுத்தாரு எல்லாம் படிச்சுட்டு எல்லாம் படிச்சு ஆறு மாசம் முடிஞ்சிருச்சு இஸ்லாத்து நீ தெரிஞ்சுக்கிட்டியான்னு கேட்டாரு ஆமா தெரிஞ்சுக்கிட்டேன் ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டேன் சரி ஓகே இப்போ கல்யாணம் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி சொன்னப்போ இல்லை இப்போ எனக்கு கல்யாணம் பண்ற விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டேன் அம்மா உங்க கல்யாணம் பண்ண விருப்பம் இல்ல ஒரு நல்ல முஸ்லீம கல்யாணம் பண்ண விருப்பம் நான் இஸ்லாத்தை நான் படிச்சுட்டேன் கற்பொழுக்கம்னா என்னன்னு இவ்வளவு அழகா போதிக்கப்பட்டிருக்குது அந்த இஸ்லாத்தினுடைய எந்த ஒழுக்கமும் உங்ககிட்ட இல்ல ஒன்னு முஸ்லீமாக நான் பார்க்கல எனக்கு ஒரு நல்ல முஸ்லீம கல்யாணம் பண்ணணும்னு ஆசையா இருக்குது என்று சொல்லி அந்த அம்மா ஒரு நல்ல முஸ்லீம் தேடி கல்யாணம் பண்ணிட்டாங்கிற அந்த செய்தியை குறிப்பிடுறாங்க எனவே இன்னைக்கு முஸ்லிம்களுடைய கையில இஸ்லாம் இல்ல ஆனா இஸ்லாத்தை புரிஞ்சுக்கிறாங்க இன்னைக்கு முஸ்லீம்களை பார்த்து இஸ்லாத்துக்கு வரவங்க அதிகமாக வரவங்க எனவே குரான் கற்பொழுக்கங்களை குறித்து ஆணுக்கு மட்டுமல்ல பெண்ணுக்கும் பெண்ணுக்கு மட்டுமல்ல ஆண்களுக்கும் நிறைவாக போதிக்கிற சூரத்து நூறை முஸ்லீம்கள் குறைஞ்சபட்சம் அந்த சூறாவை முழுமையாக படிக்கணும் என்பதுதான்

صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد يا رسول الله سُموا سترة لنده